Hi friends, welcome to Geetha Kannan lifestyle. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் உரையில் நான் செஞ்ச முருகர் அபிஷேகத்தோட சில டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிலைவாசலில் எல்லா அலங்காரமும் பண்ணி முடிச்சிட்ட பிறகு உருளி அலங்காரத்தை வந்து ஆரம்பிச்சிட்டேன். உருளி அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த தண்ணியில் பன்னீரையும் ஜவ்வாது, அதுக்கப்புறமா பச்சை கற்பூரமை சேர்த்து, அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச மலர்களை வந்து அதில் போட்டு அலங்காரம் செய்யுங்க. அப்படி செய்யும்போது ஜவ்வாதும் பச்சை கற்பூரம் பன்னீர்லேருந்து வர மனம் நேர்மறை ஆற்றல்களை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். நிறைய மலர்கள் கொண்டு அலங்காரம் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. தினமும் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு மலர் கூட எடுத்து நீங்கள் அலங்காரம் பண்ணலாம். ஆனால் அந்த தண்ணியை தினமும் மாற்றிடுங்க. மலர்கள் ரொம்ப கிடைக்கலனா இது மாதிரி இதழ்களை பிரித்து போட்டு கூட நீங்கள் உருளி அலங்காரத்தை வந்து செய்யலாம். உளுர் உருளியில் இருக்க குளிர்ந்த தண்ணீர் வந்து எப்படி வந்து குளிர்ச்சியை தருதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் வந்து பார்த்தோன்னா இந்த நேர்மறை ஆற்றல்கள் வந்து பார்த்தோன்னா மாற்றும் அப்படின்றது நம்பப்படுது. அதனால் உருளி அலங்காரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியும் வீட்டில் இருக்கிற மற்ற படங்களுக்கு வந்து பூக்கள் வச்சிடணும். ஏன்னா நம்ம பூஜை பண்ணுற வரைக்கும் மிச்ச கடவுள்களை நம்ம காக்க வைக்கக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை வந்து நம்ம பயன்படுத்தும் போது பன்னீரை வந்து அதில் தெளித்து அதை வந்து மலராக சூட்டலாம். பொதுவாகவே பன்னீர் ரோஜா தவிர மிச்சம் இருக்கிற ரோஜாக்களில் வந்து மனம் இருக்காது. அதனால் பன்னீரை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பூக்களை வந்து பயன்படுத்தலாம். இது மாதிரி கருங்கல் சிலைகள் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது, அது வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ண பண்ண ஒரு மாதிரி வந்து வெள்ளை மாதிரி படியுது அப்படின்னா சந்தனாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைலம் கடைகளில் விற்கும், நாட்டு மருந்து கடையில். அந்த வந்து பயன்படுத்தி பூஜை முடித்த பிறகு அந்த சந்தனாதி தைலத்தை வந்து மேலே வந்து பூசி வச்சிங்கன்னா கருங்கல்ல இருக்கிற சிலைகள் வந்து எப்போவுமே வந்து பாலிஷ் பண்ண மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அன்னபூரணி அம்மனை பொறுத்த வரைக்கும் அரிசியை வந்து வாரம் வாரம் மாற்றுறதை பழக்கமாக வச்சுக்கோங்க. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப முக்கியம். காமாட்சி விளக்கையும் வழிபடணும். அது ரெண்டுத்தையும் நான் விளக்கை ஏற்றி வச்சுட்டேன். சாமிக்கு சாத்தின வஸ்திரங்கள் எல்லாத்தையும் தண்ணீர் கலந்த பன்னீரில் நான் வந்து எடுத்து போட போகிறேன். அது மாதிரி போடும்போது அந்த மனம் வந்து எப்போவுமே வந்து பார்த்தோன்னா சுவாமி மேலே இருந்துகிட்டே இருக்கும். அதனால இதை பண்ணிகிட்ருக்கேன். முருகர் வழிபாட்டில் வந்து ரொம்ப முக்கியமான வழிபாடு வேல் வழிபாடு. வேல் வழிபாட்டுன்னு பற்றின பல டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. தவறாமல் அதையும் போயிட்டு நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள். வேல் வழிபாடு முக்கியம் அப்படின்னும் போது நம்ம வந்து விக்கிரகங்களாக நம்ம வந்து முருகரை வாங்குகிறோம் அப்படின்னா கூடவே வந்து பார்த்தோன்னா வேலையும் வந்து வாங்கிக்கோங்க. நான் வடபழனி கோவில்கிட்ட இருக்கிற ஒரு கடையில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த சின்ன சிலையை வாங்கினேன். வேல் வாங்க மறந்துட்டேன். அந்த கடையில் இருக்கிற பொண்ணு என்ன ஞாபகப்படுத்துச்சு, வேல் வந்து நீங்கள் வாங்கவே இல்லைக்கா அப்படின்னு சொல்லி. அப்புறமா போயிட்டு வேல் சின்ன வேல் வந்து வாங்கிட்டு வந்தேன். அது பத்து ரூபா தான். வேல் இல்லாமல் முருகரை வந்து வைக்கவே வைக்காதீங்க.
நான் பண்ண அன்னைக்கு சதுர்த்தி நாள் அப்படின்றதுனால பிள்ளையாரையும் சேர்த்து வந்து வணங்கிட்டேன். முதல்ல சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகத்துக்கு முன்னாடி தண்ணீரில் நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கணும். சுத்தமான தண்ணீரில் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம சுவாமி வந்து குளிர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் வந்து சந்தனம் எதை குறிக்குது அப்படின்னா, தேய தேய எப்படி வந்து சந்தனம் வந்து கடவுளுக்கு மனம் கொடுக்குதோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தோன்னா மனம் வீசும் அப்படின்றது ஐதீகம். அடுத்தது விபூதி அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு விபூதி எடுத்திருக்கேன். விபூதியோட தத்துவம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்னதான் நம்ம வந்து ஆணவம் கொண்ட ஒரு மனிதனாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், கடைசியில் மண்ணுக்குள்ளே போனதும் ஒரு கைப்பிடி சாம்பல் தான் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு உணர்த்துற ஒரு விதம் தான் இந்த திருநீர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியணும். விபூதி பற்றின வீடியோவும் நம்ம வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். ஸோ விபூதி அபிஷேகம் தான் அடுத்து பண்ணேன். விபூதி அபிஷேகம் பண்ணிவிட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா சுவாமியை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு மூணாவதாக பன்னீர் ப்ளஸ் அபிஷேக பொடி. அபிஷேக பொடின்றது ஆகாஷண பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, தேவ ஆகாஷண பொடி அதுதான். அதில் வந்து பார்த்தோன்னா கற்கண்டு, வெட்டி வேர், அதுக்கப்புறம் ஜவ்வாது, இது மாதிரி எல்லா நேர்மறை ஆற்றல்களையும் இழுக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் அதில் சேர்த்து நம்ம ஆகாஷண பொடியாக செஞ்சுருக்கோம். அந்த பொடியை வந்து நம்ம பன்னீரோட கலந்து கடைசியில் அபிஷேகமாக அதை பண்ணும்போது சுவாமி மேலே எப்போவுமே மனம் வீசிட்டே இருக்கும். அதை பற்றின வீடியோவும் நம்ம சேனல் இருக்குது, கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி பாருங்கள். அந்த ஆகாஷண பொடியை நீங்கள் வந்து பார்த்தோன்னா சந்தனம் சந்தனமோ இல்லை மஞ்சளோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதோடு அதை அந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு அதை நம்ம பொட்டாக வைக்கும்போது இன்னமும் மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா பன்னீரில் கலந்து வச்சிருந்த தண்ணீரில் நான் வந்து ஊற வச்சுட்டு இருந்த வஸ்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து சுவாமி மேலே வந்து போட்டுட்டேன். ஆண் தெய்வங்கள் என்ன எல்லா வந்து வீட்டில் இருந்தாலும் அலங்காரம் பண்ணுவோமே தவிர வஸ்திரங்கள் பார்த்தோன்னா அவங்களுக்கு எப்போவுமே வந்து வெள்ளை கலரில் தான் நம்ம வந்து அணிவிப்போம். ஆனால் பெண் தெய்வங்கள் வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டில் எத்தனை பெண் தெய்வம் இருந்தாலும் சரி அழகாக அவங்களுக்கு வந்து விதவிதமாக கலர்ஸில் வந்து ட்ரெஸ் பண்ணி அழகாக பார்க்கலாம். அது மாதிரி தான் இப்போ நான் வந்து வள்ளிக்கு வந்து பச்சை நிற ஆடை வந்து சூட்டிகிட்ருக்கேன். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தோன்னா வீட்லேயே நாங்கள் ஸ்டிச் பண்ணது தான். எவ்வளோ அழகாயிட்டாங்க அம்மன் அதை போட்ட உடனே. நம்ம எப்படி அழகாக ப்ளீட் வைக்கிறோமோ அதே மாதிரி அவங்களுக்கும் அழகாக ப்ளீட் வச்சு அவங்கள வந்து அழகுபடுத்தலாம். ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை வீட்டில் இருந்தால் எப்படி நம்ம அலங்காரம் பண்ணுவோமோ அது மாதிரி அலங்காரம் தான் இப்போ நான் வந்து வள்ளிக்கும் பண்ணிகிட்ருக்கேன். தம்பதி சமேதராக முருகனை வந்து வழிபட்டால் கல்யாண பிராப்தம் வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பேருக்கான பிராப்தமும் கிடைக்கும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. கடைசியில் அம்பாளுக்கு வந்து பொட்டு அணி வச்சுட்டேன்.
எந்த கஷ்டங்கள், என்ன என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து கடவுளை நினச்சி நம்ம வழிபடும் போது ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம மனசில் தோன்றும். கடவுள் இருக்கார் இல்லை அப்படின்றதெல்லாம் இல்லை, நம்ம அந்த நேரத்தில் நம்ம நினைக்கிற விஷயங்கள் வந்து நம்மளோட எண்ணங்களை மாற்றி அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படின்றது நம்ம எப்போவுமே நம்பணும். இன்றைக்கி பிரசாதமாக நான் வந்து என்ன பண்ணேன்னா, காய்ச்சின பாலில் குங்குமப்பூ, சர்க்கரை, அப்புறம் க சர்க்கரை இல்லைன்னா கற்கண்டு போட்டுக்கலாம், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி அந்த பாலை வந்து நெய்வேத்தியமாக வந்து சுவாமிக்கு சாத்திட்டேன். வீட்டில் பூத்த மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டேன். முருகருக்கு உகந்த சற்கோணம் கோலம் போட்டு ஆறு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டேன். அதே மாதிரி வீட்டில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சாம்பிராணி போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தோன்னா அதுவுமே வந்து நல்ல.